வணக்கம். தமிழக அரசு தனது 1 ட்ரில்லியன் பொருளாதார இலக்கினை அடைய குறு, சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் துறையின் பங்களிப்பு அத்தியாவசியமானது என்பதை உணர்ந்து அந்நிறுவனங்களுக்கு பல சலுகைகளை மானியங்கள் மூலமாக வழங்கி வருகிறது. அவைகளில் சிலவற்றை நாம இப்ப பார்க்கலாம். முதலில் ஒரு குறு சிறு நடுத்தர தொழில் தொடங்கணும் அப்படின்னு நீங்க யோசித்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான முதலீடு, பிளான்ட் அண்ட் மிஷினரி, அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல அந்த முதலீட்டுக்கு 25% கேபிட்டல் சப்சிடியாக, முதலீட்டு மானியமாக அரசு வழங்கி வருகிறது. ஒரு நிறுவனத்தில் அடுத்தபடியாக உங்களுக்கு தேவை பணியாற்றும் பணியாளர்கள். அப்போ ஒரு நபருக்கு நீங்க வழங்கும் இபிஎஃப், எம்ப்ளாய்மெண்ட் ப்ராவிடென்ட் ஃபண்ட் இருக்குல்ல, அதுல ஒரு நபருக்கு 2000 ரூபாய் மாசம் கணக்கிட்ட 24,000 ரூபாய்க்கு மிகாமல் 3 வருடங்களுக்கு அவர்களுக்கு தேவையான இபிஎஃப் கான்ட்ரிபியூஷனை கூட மானியமாக அரசு வழங்கி வருகிறது. ஒரு நிறுவனத்திற்கு தேவையான power subsidy, low tension power, அந்த 3 கிளாசிஃபிகேஷனில் உள்ள குறைந்த மின்னழுத்த பவர் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணுறப்ப 3 வருடங்களுக்கு விழுக்காடு அரசு மானியமாக வழங்கி வருகிறது. ஒரு நிறுவனத்துக்கு தர சான்றிதழ் மிகவும் அவசியம். சந்தைப்படுத்துவதற்கு, உங்கள் பொருட்களை சந்தைப்படுத்துவதற்கு தர சான்றிதழ்கள் அவசியம். அது ISO தர சான்றிதழாக இருக்கலாம், இல்லை என்றால் ஜீரோ எஃபெக்ட் ஜீரோ டிஃபெக்ட் என்னும் Z தர சான்றிதழ்களாக இருக்கலாம், குட் மேனுஃபேக்சரிங் ப்ராக்டிசஸாக இருக்கலாம், குட் கவர்னன்ஸ் ப்ராக்டிசஸாக இருக்கலாம். இப்படியாக இந்திய நாட்டு தர சான்றிதழ்களை பெற 1 லட்சம் ரூபாயிலிருந்து 2 லட்சம் ரூபாய் வரை மானியமாகவும், சர்வதேச தர சான்றிதழ்களை நீங்கள் பெறுவதற்கு உதவியாக 10 லட்சம் ரூபாய் வரை மானியமாகவும் அரசு வழங்கி வருகிறது. ஒரு நிறுவனம் தன்னை இன்னும் அதிகமாக வளர்ச்சியடைய மேம்படுத்த வங்கியிடம் கடன் பெறும் பொழுது அந்த வங்கி கடன்களில் 5% பின்வட்டி மானியமாக, பேக் எண்டட் இன்ட்ரெஸ்ட் சப்சிடியாக அரசு வழங்கி வருகிறது. அந்த சுமையும் குறைக்கும் வண்ணமாக ஒரு நிறுவனமானது தனது வளர்ச்சிக்கென நிலங்களை கையகப்படுத்தும் பொழுது அந்த பத்திர பதிவிலிருந்து அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸ் அது 5 விழுக்காடு மானியமாக வழங்கப்படுகிறது. இதை தவிர ஒரு நிறுவனம் புதிதாக தொடங்குவதற்கு தேவைப்படும் லைசன்சஸ், ஒவ்வொரு துறையிடமிருந்தும் பெறப்படும் லைசன்சஸ், சர்டிபிகேட், இவைகளை ஒரே இடத்திலிருந்து தொடங்கும் நபர் எளிதாக இணையதளத்தில் விண்ணப்பித்து பெற்றுக்கொள்ள ஏதுவாக 120 வகை சான்றிதழ்களை ஒற்றை சாளர முறை மூலமாக, சிங்கிள் விண்டோ கிளியரன்ஸ் சிஸ்டம் மூலமாக அவர்கள் இணையதளத்தில் விண்ணப்பித்து பல்வேறு துறைகளிலுமிருந்து கிளியரன்சஸை பெற்றுக்கொள்ள இந்த சிங்கிள் விண்டோ கிளியரன்ஸ் சிஸ்டத்தையும் தமிழக அரசு அமுல்படுத்தி செயல்படுத்தி வருகிறது.
இது போன்ற பல்வகையான திட்டங்களை நீங்கள் அறிந்து கொள்ள மாவட்டந்தோறும் உள்ள எங்கள் மாவட்ட தொழில் மையங்களை அணுகி அங்கு உள்ள பொது மேலாளரை சந்தித்து உங்கள் ஐயங்களை தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். எங்களது இணையதளத்தின் மூலமாகவும் இந்த தகவல்களை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். தொழில் தொடங்க வாருங்கள், நீங்கள் உங்களுக்கு தோள் கொடுக்க இருக்கிறோம் நாங்கள் என்கிறது தமிழக அரசு. நன்றி.